அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு கோடீஸ்வர யோகம் உண்டாக, பணவசியம் உண்டாக, அரச வாழ்வு உண்டாக ஆடி கிருத்திகை நாளை தவறவிடாதீங்க. முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளான இன்று இரவு தூங்குவதற்கு முன் உங்கள் உள்ளங்கையில் இதை தடவிக்கொண்டு தூங்கச் செல்லுங்கள். ஒரு எளிமையான சூட்சம தாந்திரிகத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். கர்ம வினை தீர, முன்னோர் சாபம் நீங்க, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க ஆடி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் உள்ளங்கைகளை நன்றாக கழுவிக்கோங்க. நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. கழுவிட்டு மனதார முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், உங்களுக்கு பண தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாது, எதிரி தொல்லை இருக்கக்கூடாது, சொந்த வீடு யோகம் ஏற்படணும். சொந்த வீடு யோகம் ஏற்படணும்னா வழிபட வேண்டிய கடவுள் முருகப்பெருமான் தான். இருக்கிற வீட்டில் நிம்மதி இருக்கணும். இப்படி எல்லா விஷயத்தையும் மனதார வேண்டிட்டு எலுமிச்சை சாறு ஒரு 3லேருந்து 5 சொட்டு எடுத்து உங்கள் வலது உள்ளங்கையில் விட்டு ரெண்டு கையிலையும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. எல்லா இடங்கள்லையும் படணும். அதாவது ரெண்டு உள்ளங்கையிலையும் எல்லா இடங்கள்லையும் அந்த எலுமிச்சை சாறு படணும். விடிந்தவுடன் அந்த உள்ளங்கையை பார்த்து நீங்கள் கண் முழிக்கணும். நீங்கள் எலுமிச்சை சாறு வந்து நல்லா தேய்ச்சிட்டு கையெல்லாம் கழுவிடக்கூடாது, அப்படியே தூங்கிடணும். சும்மா ஒரு 3 சொட்டு அல்லது ஒரு 5 சொட்டு ஊற்றி நல்லா சூடு பறக்க எல்லா பக்கமும் அந்த உங்களுடைய கை ரேகைகள் எல்லா இடத்துலையும் அந்த எலுமிச்சை சாறானது பதியணும். அப்படி தேய்ச்சிட்டு உறங்குங்க. மறுநாள் காலையும் பார்த்தீங்கன்னா கிருத்திகை தங்குது. காலையில் எழுந்ததும் உங்கள் உள்ளங்கையை பார்த்து கண் விழித்துட்டு அதன் பிறகு போய் உங்கள் கையை கழுவிக்கோங்க. இந்த சூட்சமத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக பணவசியம் உண்டாகும். பணவசியம் ஏற்படுவதற்கு நிறைய விஷயங்களை தொடர்ந்து நம்ம சேனலை நான் சொல்ல இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இறைவனின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.